நம்ம டீம் பசங்க எல்லாம் போருக்கு கிளம்பிட்டாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அடித்தடி ஃபைட் நடக்கிற போர் இல்ல. அண்ணாவுடைய மரத்துல அதிகமா யாரு கொய்யாக்கா பெருக்கிறாங்கன்றது தான் அந்த போர். கொய்யாக்கா மரத்தை பார்த்த உடனே என் தங்கச்சியும் மேல ஏறிட்டா. பட் ஆனா அவளால முடியல. இன்னொரு தங்கச்சி இருக்குங்க, அது மோசமானது. உச்சி களை வரைக்கும் போயிட்டு பஜ்ஜியே போடும். பஜ்ஜி போடுன்னு பார்த்தா கொய்யாக்காவை பறிச்சு சேத்துல போட்டுருச்சு. எவன் எடுக்கிறது இந்த சேத்துல இறங்கி? யஸ்வந்துக்கு பாருங்க, கிளி கச்ச கொய்யாக்கா கச்சிச்சு. அதனோட டேஸ்டே தனி. மொனக்கலையில ஒரு 2-3 கொய்யாக்கா இருக்குதுங்க. அதை பறிக்கிறதுக்கு என் தங்கச்சி பாருங்க என்னைய போட்டு ஒரு பாடு படுத்திட்டா. ஆடி பாவி, என் செப்பலை இப்படி சேத்துக்குள்ள மாட்ட விட்டுட்டியே, எப்படியாச்சும் இழுத்துடு அம்மாடி. நான் எப்படி போனாலும் பரவாயில்ல, என் தங்கச்சிக்கு அந்த கொய்யாக்காவை பறிச்சே ஆகணும்னு சொல்லிவிட்டு இப்படியும் அப்படியும் சாமி ஆடியே பறிச்சுட்டாங்க. காலையில தான் ஒருத்தன் சொன்னான், நரேஷே நீ மட்டும் எப்படா செப்பலை இவ்வளவு வெள்ளையா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு. அவன் வாயை வச்ச நேரம் அங்க பாருங்க எப்படி ஆகி போச்சு. நம்ம யஸ்வந்த் வந்துட்டு கொய்யாக்கா சேராகுதோ சாகடியாகுதோ அதெல்லாம் பார்க்க மாட்டான், சாப்பிடணும்னு நினைச்சா சாப்பிட்டுருவான். கடைசியா ஒரு லட்டு கொய்யாக்காவை மரத்துல பார்த்துட்டு நம்ம டீம் பசங்களாம் அது எனக்கு தான் உனக்கு தான் சண்டை மாறானுங்க. ஓகே குருவிஸ், நம்ம குருவிஸ்ல எந்த குருவிஸுக்கெல்லாம் கொய்யாக்கா பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா பொதுவாக குருவிஸ் எல்லாமே கொய்யாக்காலாம் நல்லா சாப்பிடும்.